Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Trichy யை சேர்ந்த நம்ம Tamilnadu பொண்ணு Gomathi Marimuthu வந்து ஆசிய தடகள போட்டியில் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து கோல்டு முதல் முறையாக நம்ம இந்தியாவுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. எனக்கு இதை சொல்லும் போதே அவ்வளோ புல்லரிக்குதுங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கோமதி மாரிமுத்துவோட அம்மா ராசாத்தி கிட்ட கேட்கும்போது அவ்வளோ வெகுளியாக கண்ணில் தன் கண்ணீரோட வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டு பொண்ணு என்கிட்ட வந்து சொன்னா, அம்மா இந்த மாதிரி அக்கா வந்து டிவியில் வர்றாங்க, அக்கா ஓடுறாங்க, சீக்கிரமாக போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நானும் குடுகுடுன்னு வீட்டுக்கு போய் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு டிவி ஆன் பண்ணவே தெரியாது, என்ன செய்யறதுனே தெரியல, அவ்வளோ அழுகையாக வந்துச்சு, என் பொண்ணு டிவியில் வரா அப்படின்னு சொல்லி முதல் முறையாக எனக்கு டிவி வந்து ஸ்விட்ச் ஆன் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் அன்றைக்கி உட்காந்து நான் அழுதுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது நிறைய நியூஸில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி என் பொண்ணு அழ ஓடுறது, என் பொண்ணை பற்றி. ஸோ அதை பார்த்தோன்னே தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாச்சு. ஸோ அடி வீட்டில் வந்து டிவி எப்போவுமே என் பொண்ணு தான் பார்ப்பா, ஸோ அதனால் நான் இருக்கும்போது அவள் ஆன் பண்ணி கொடுத்துருவா, நான் டிவி பார்ப்பேன்னு சொல்லி அவ்வளோ வெகுளியாக கண்ணில் கண்ணீரோட அவ்வளோ சந்தோஷத்தோட கோமதி மாரிமுத்தோட அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி பார்க்கும்போது கோமதி மாரிமுத்தோட கண்டிப்பாக அவங்களோட பின்னாடி இருக்கிற ஸ்ட்ரகிள் நம்மளுக்கு கொஞ்சமாவது தெரியணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோ Trichy யில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவங்க தான் Gomathi Marimuthu. ஸோ அவங்க அப்பா பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அப்பா வந்துட்டு அந்த கிராமத்தில் வந்து அதாவது ஓடுறதுக்கு வந்து ஒரு கிரவுண்ட், ஒரு ப்ராப்பரான ஒரு கிரவுண்டு கூட இல்லை. ஸோ தினமும் காலையில் மூணு மணிக்கு பொண்ணை வந்து எழுப்பி மூணு மணில மூணு மணி வந்துட்டு சைக்கிளில் வந்துட்டு பொண்ணை வந்து உட்கார வச்சு கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தாண்டி அடுத்த ஊரில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் தான் வந்து அவங்க அப்பா பொண்ணை கூட்டிகிட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ண வைப்பாராம். ஸோ அதை வந்து ப ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் படிப்படியாக உயர்ந்து தான் கோமதி வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. முதல் முறையாக ஏசியா த ஏசியாவில் வந்து நம்மளுக்காக இந்தியாவுக்காக வந்துட்டு ஒரு கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. இந்த சந்தோஷத்தை பார்க்கறதுக்காக அவங்க அப்பா இப்போ உயிரோட இல்லை. அதையும் நினச்சி கோமதி மாரிமுத்தோட அம்மா வந்து அவ்வளோ கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. ஸோ கேன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு மணிக்கு தான் பொதுவாக எல்லாருமே ப்ராக்டிஸ்க்கு போவாங்க. மூணு மணிக்கு எழுந்திரிச்சா மட்டும்தான் இங்கேருந்து அந்த கிரவுண்டுக்கு வந்து இருபது கிலோமீட்டர் சைக்கிள் வந்து பெடல் பண்ணி அந்த அங்கே போக முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ரெண்டு மணி நேரம் வந்து தூக்கத்தை விட்டு மூணு மணிக்கு ரெண்டு பேரும் வந்து போயிருக்காங்க. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்து அவ்வளோ வந்து அவங்க அப்பா வந்து அவங்க பொண்ணை வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு என்கரேஜ் பண்ணி இவ்வளோ சப்போர்ட் பண்ணி, ஆனால் இப்போ கோமதி மாரிமுத்தோட வெற்றியை பார்க்க அவங்க அப்பா உயிரோட இல்லை. இருந்தாலுமே அவரோட ஆத்மா வந்து என்றைக்குமே கோமதி மாரிமுத்துவை வந்துட்டு ஆசீர்வதிச்சுட்டு தான் இருக்கும், பார்த்துட்டு தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.